இது தூத்துக்குடி மாவட்டம், கோவில்பட்டி மாவட்டம், புது அப்பநேரி தேக்கு நாங்கள் போட்டிருக்கோம். ஒரு ஏக்கர் தேக்கு. உழவு புஞ்ச உழவு அடிச்சுக்கோங்க. ஆ எவ்வளோ எட்டு ஏக்கர் உழவு வச்சு வச்சுக்கோம். இது ஒரு ஏக்கரை தேக்கு போட்டுக்கோம். இது தூத்துக்குடி மாவட்டம், கோவில்பட்டி வட்டம், புது அப்பநேரி. நாங்கள் எங்கள் பூமி விவசாய பூமி. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் ஸ்கிரீன் டபுள் டச் பண்ணுங்கள். ஃபுல்லாக இருக்கா கம்மியாக இருக்கா? ஃபுல்லாக தான் இருக்குது. நம்ம பேச கேட்குமே. பொங்கல் பொங்கல் இனிய பொங்கல் வாழ்த்துக்கள், மாட்டு பொங்கல் வாழ்த்துக்கள். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எங்கேருந்து பார்க்கிங்க? எந்த ஊர் உங்களுக்கு? தமிழில் கமெண்ட் பண்ணுங்க. இங்கிலீஷ் தெரியாது, ஹிந்தி தெரியாது, தமிழ்நாட்டுக்காரன். ஸ்க்ரீன் டபுள் எஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் எனக்கு. நாங்கள் விவசாயம் பார்க்கோம். உங்களுக்கு விவசாயம் பிடிக்குமா? விவசாயம் பார்த்தா லைக் பண்ணுங்கள். இது மக்காசோளம், வாழை, தென்னை மரம்னு இருக்குது. இது சக்கரை கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு. லைக் பண்ணுங்கள், ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் எனக்கு. வாழை போட்டிருக்கோம், தண்ணி பாயுது, உழவு வச்சுருக்கோம். மயில், மயிலை பார்த்தீங்களா? ஆண் மயில், பெண் மயில். நாங்கள் விவசாயம் பார்க்கோம். வாழை போட்டிருக்கோம். மறந்து போகிறேன். ஆனால் ஆடு. ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் எனக்கு வேணும். சப்போர்ட்டும் பண்ணுங்கள். பொங்கல் வாழ்த்துக்கள், மாட்டு பொங்கல் வாழ்த்துக்கள், ஹாப்பி பொங்கல், இனிய பொங்கல் வாழ்த்துக்கள், இனிய மாட்டு பொங்கல் வாழ்த்துக்கள். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆ உழவு வச்சுருக்கோம், அது இப்படி இருக்கு.
இது தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி வட்டம் புதுப்பநேரி. உங்களுக்கு விவசாயம் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஸ்க்ரீன் டபுள் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் எனக்கு வேணும். சப்போர்ட் தமிழும் கமெண்ட் போடுங்க. இனிய பொங்கல் வாழ்த்துக்கள், மாட்டு பொங்கல் வாழ்த்துக்கள் உங்களுக்கு எல்லாத்துக்கும். எப்படி இருக்குங்க? நல்லா இருக்குங்களா? எங்கள் ஊரை சுற்றி காட்டுறேன் உங்களுக்கு. அடுத்த சூரியகாந்தி காட்டுறேன். சரி, இன்னும் நாலஞ்சு செகண்டில் வந்துடும். இந்த பக்கத்தில் வந்துச்சு சூரியகாந்தி. இந்த வெள்ளையாக தெரியல, வீடு மாதிரி. அதான் லைக் பண்ணுங்க, ஸ்க்ரீன் டபுள் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. எனக்கு கமெண்டே போட மாட்டேங்க. எங்கேன்னு பார்க்கிங்க? டீ காப்பிலாம் குடிச்சிங்களா? மற்ற சாப்பிட்டீங்களா? நீங்கள் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு சிக்கனா மட்டனா மீனா கருவாடா என்ன குழம்பு இன்னைக்கு உங்களுக்கு உங்கள் வீட்டில்? சொல்லுங்க. உங்களுக்கு எந்த ஊர்? நீங்கள் வேலை பார்க்கீங்களா, படிக்கீங்களா படிக்கீங்களா? காலேஜா பள்ளிக்கூடமா? என்ன வேலை? ம் சொல்லுங்க. தமிழை கமெண்ட் பண்ணுங்க. என்னன்னு இங்கிலீஷ் தெரியாது, ஹிந்தி இங்கிலீஷு மலையாளம் எதுவுமே தெரியாது. நான் தமிழ்நாட்டுக்காரன். நல்லா இருக்கீங்களா? ஹாப்பி பொங்கல், இனிய பொங்கல் வாழ்த்துக்கள், இனிய மாட்டு பொங்கல் வாழ்த்துக்கள் உங்களுக்கு. கமெண்டே போடல நீங்கள். ஸ்க்ரீன் டபுள் பண்ணுங்கப்பா, லைக் பண்ணுங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க கொஞ்சம். உங்கள் சப்போர்ட் எனக்கு மிகவும் தேவை. சப்போர்ட்டும் பண்ணுங்க எனக்கு. கமெண்ட் போடல, சொல்லுங்க. உங்களுக்கு எந்த ஊர், உங்கள் பேர்? இந்த சூரியகாந்தி சூரியகாந்தி செடி காட்டுறேன் உங்களுக்கு. சூரியகாந்தி செடி எப்படி இருக்குன்னு பாருங்க. ஆனால் பூ பூ மொட்டு வச்சிருக்கு, பூக்களை நந்திச்சு வாங்க. இதுதான் இங்கே இல்லை, இங்கே காட்டுறேன், உள்ளே இருக்குது. தெரியுதா? இதுதான் சூரியகாந்தி செடி. இன்னும் பத்து இருபது நாள் உண்டு பூ, ஒரு மாதத்துக்குள்ளே உண்டு. இது எங்கள் தோட்டம் தான். எவ்வளோ பஸ் இருக்குமாங்க எங்கள் தோட்டம். நான் மட்டும் விவசாயம் பண்ணேன், கூட ஆள் இல்லை துணைக்கு. ஒத்தெல்லாம் பார்க்க விவசாயம். தண்ணி பாய்ச்சது எல்லாமே நான் தான். களை இருக்குது, சம்பளத்துக்கு களை, சம்பளம் போட்டு களை இருப்பார். கடை நிறையா இருக்கு இந்த வட்டம். செலவு அறுத்துட்டு போகும். போகும்.